கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தெய்வம் நாம் கடைபிடிக்கும்படி பத்து கற்பனைகளை நமக்கு எழுதி கொடுத்தார். அதை கடைபிடித்து வாழும்போது எத்தனை எத்தனை அருமையான ஆசீர்வாதங்கள் நம்மை தேடி வருகிறது உங்களுக்கு தெரியுமா? ஒன்று தீமோத்தேயு ஒன்று ஐந்தில் கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல்மன சாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. அன்புக்குரியவர்களே, அன்பை அடிப்படையாய் கொண்டு பவுல் ஒரு ஆழமான அற்புதமான ஆச்சரியமான ஒரு விளக்கத்தை இங்கு கொடுக்கின்றார். தேவன் எழுதி கொடுத்த கற்பனைகளை நாம் ஒருபோதும் மீறாதபடி, அவைகளை அசட்டை செய்யாதபடி, அவைகளை உள்வாங்கி ஏற்றுக்கொண்டு அவைகளின்படி நடக்கும் போது ஒரு பெருத்த ஆசீர்வாதம் நம்மை தேடி வருகிறது. பத்து கற்பனைகளிலும் உள்ளடங்கியிருக்கிற மூன்று காரியங்களை முக்கியமாய் இங்கு அவர் வரிசைப்படுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, பத்து கற்பனைகளிலும் அடங்கியிருக்கிற அந்த பொருட்களை, உண்மையான சத்தியத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று தெளிவுபடுத்துகிறார் பவுல். அவைகள் என்ன தெரியுமா? ஒன்று, சுத்தமான இருதயத்தில் உற்பத்தியாகுகிற அன்பு. ரெண்டு, நல்மன சாட்சியில் உற்பத்தியாகுகிற அன்பு. மூன்று, மாயமில்லாத கலப்படமில்லாத விசுவாசத்தில் உருவாக்கப்படுகிற அல்லாவிட்டால் உற்பத்தியாக்கப்படுகிற அன்பு. ஆமென். இந்த அன்பு நமக்குள் உருவாகும் போது பரிசுத்தம் உண்டாகிறது, நல்மனசாட்சி காக்கப்படுகிறது, விசுவாசம் காக்கப்படுகிறது. எனவே இந்த கடைசி காலத்திலே அன்பின் பிறப்பிடமாகிய ஆண்டவர் எழுதி கொடுத்த இந்த கற்பனையின் அடிவாரத்திலே இந்த பொருட்களில் நம்மை இணைத்து நாம் வாழ்வோம். நிச்சயமாய் தெய்வன் நமக்கு வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரிப்போம், ஆசீர்வதிக்கப்படுவோம். அல்லேலூயா. ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த கடைசி காலத்திலே நாங்கள் சுத்தமான இருதயத்தோடு, நல்மனசாட்சியோடு, மாயமற்ற விசுவாசத்தோடு அன்பிலே நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.